விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணினாலே vara rasi palan நல்லா தெரியுது. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan 14ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 முதல் தொடங்கி 20ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 வரையிலான vara rasi palan. அப்போ ஒவ்வொரு வாரமும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு விடுமுறைக்கு அப்புறம் சார் இந்த வாரம் கிரக நிலைகளோட சஞ்சாரம் என்ன சொல்லுது, எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காங்க, அஷ்டமி நவமிலாம் முடிஞ்சிருச்சா, நாங்க என்னெல்லாம் இந்த வாரத்துல எதிர்பார்க்கலாம், என்ன சந்தோஷமான சந்திப்புகள் இருக்கும், குறிப்பா சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், நாங்க எங்க ராசிக்கு யார் யாரெல்லாம் கடந்து வர முடியும் அப்படிங்கிறத அனுமானித்து ஒரு கணிப்பா சொல்லுங்க கார்த்திக் சார் ஸ்ரீரங்கத்திலிருந்து அப்படின்னு நம்ம நேயர்கள் கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. இப்போ சந்திர பகவான் கன்னி ராசியிலிருந்து தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கன்னி ராசியில வீட்டு இருக்க கேது பகவானை கடந்து துலாம், விருச்சிகம், தனுசுங்கிற ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கன்னி ராசியில வீட்டு இருக்க கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே நிறைய சந்தோஷமான செய்திகளையும் சந்தோஷமான விஷயங்களையும் குறுக்க எந்த கிரகமுமே இல்லாம சந்திரன் ரொம்ப சீரும் சிறப்புமாகவே தனுசு ராசியை அடைய போறார். அப்போ காரிய தடைகள், பண பற்றாக்குறை, சார் இஎம்ஐ டேட்டெல்லாம் கட்டணும் சார், கிரெடிட் கார்டு பில்லெல்லாம் கட்டணும் சார், வாங்கின பக்கம் கொடுக்கணும், கொடுத்த பக்கம் வாங்கணும், அதிலெல்லாம் ஒரு சுமூகமான சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இதையும் கடந்து பங்கு வர்த்தகம் மிக சீரும் சிறப்புமாக நேரடியாக சுபிக்ஷமா இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு. சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பங்கு சந்தையில intraday traders, day traders இவங்கெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. என்னதான் கிரக நிலைகள் அடிப்படையில சொன்னாலும் ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியனோட அதை அணுகுவது நன்மை தர வேண்டிய அமைப்பாவே நம்ம நேயர்கள் அதை ஒரு பலனாவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி விளையாட்டுத்துறை, மீடியா, அரசு அதிகாரத்துவம் கொண்ட துறைகள், இதுலெல்லாம் ஒரு சுபத்துவமான செய்தி அப்படிங்கிறத சூரியன் சுக்கிரன் சேர்க்கை கடகராசியில கொடுத்து, அப்போ குரு பகவானுடன் இணைந்திருக்கும் செவ்வாய் குரு மங்கள யோகத்தை தரப்போகிறார். அப்போ பணவரவு சுபிக்ஷமாகவும் உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும். சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே வீணயோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் எல்லா ராசி நேயர்களுக்கும் வேலை செய்யும். வீணயோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் பரவலா வீற்றிருந்தால் வீணயோகம் வேலை செய்யும். குறைவில்லாத தனம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குடும்ப சேமம், பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக உண்டு. குறிப்பா குரு செவ்வாயுடன் இணைந்து நிற்கும் போது சீருடை தாங்கிய பணியாளர்கள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், அரசு சேவை நிறுவனத்தில் இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீசஸ், மருந்து, மருத்துவம், மருத்துவம் சார்ந்த துறை, செவிலியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி பொருளாதார அடிப்படையில கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த பணம் பெருத்த நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஐடி துறை, கொஞ்சம் இந்த கிளாமரஸா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு வேலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் வருமானமும் ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த பணி சுமை, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் ஜாஸ்தி இருந்தாலும் பொருளாதாரத்தை நினைச்சு பரவாயில்ல அப்படின்னு சமாளித்து கொள்ள வேண்டிய தருணங்கள் இவங்களுக்காக இருக்கும். சோசியல் மீடியா, யூடியூபர்ஸ், மீடியா துறை சார்ந்தவர்கள், பிரிண்ட் மீடியா, பத்திரிகை சார்ந்தவர்கள், தொலைக்காட்சி சார்ந்தவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வேலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் வருமானம் ஓரளவுக்கு நிதானமான அளவுலேயே இருந்துடும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப ஃபேவரா இருக்கிறதுனால ராகு வேற உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தொட்டு சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சுபத்துவமான பலன்களாவே நம்ம நேயர்கள் எடுத்துக்கலாம் நிறைய. அதே மாதிரி புத பகவானினுடைய பெயர்ச்சியும் இந்த வாரத்திலே இருக்கும். புத பகவான் சிம்ம ராசியில தனக்கு பிடித்த நண்பரான சூரியனுடைய வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்ய போறார். அட பாருங்களேன், ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 4:20 வரைக்கும் அஷ்டமி திதி, திங்கட்கிழமை மாலை 5:32 வரைக்கும் நவமி திதி. ஸோ இப்படி நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி, நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள் வச்சிருந்தோம்னா திங்கக்கிழமை மாலை 5:32 அப்புறமேல் பண்றது உத்தமமான பலன்களை தரும். அப்படி இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:20 அப்புறமேல் அஷ்டமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்யறது உத்தமமான பலன்களை மேலும் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ சார் இந்த வாரத்துல அதான் அஷ்டமி நவமிலாம் முடிஞ்சிச்சுல்ல, மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு, ஆடி மாத பிறப்பு 17ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமை ஆடி மாதம்ங்கிறது நமக்காக பிறக்குது. அப்போ அம்மனுக்காக விரதம் இருக்கிறதும், எல்லா தெய்வங்களுக்காக விரதம் இருக்கிறதும், குல தெய்வங்களுக்காக பூஜை புனஸ்காரத்துக்காக தயாராக வேண்டிய அமைப்பு, அப்புறம் இந்த ஆடி மாசத்துல அம்மன் வழிபாடுகள் மேம்பட்டு நிற்பதற்கான நிலைகள் எல்லாமே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். அவர் அவர்களுடைய குல தெய்வத்துல வரக்கூடிய உக்கிரமான தெய்வங்களை இந்த ஆடி மாதத்தன்னைக்கு பிரார்த்தனை செய்யறதும், சன்னதியில பச்சரிசி, வெல்லம், அபிஷேகம், வஸ்திரம், மலர்கள், மாலைகள் இது போன்ற பொருட்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவதும், சார் என்னால போக முடியல சார்னு சொல்பவர்கள் கூட இந்த ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் இல்லை யாருக்கிட்டையாவது கொடுத்து விட்டு ஒரு சமர்ப்பணத்தை செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி என்ன பரிகாரம்னு தெரிஞ்சிட்டீங்க. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்?
எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த இன்ஃப்ளூயன்ஸு, ஆமா சார், என்ன இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துட்டீங்க, இவ்வளோ ப்ரெஷர் போட்டுட்டீங்க, இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸை கொடுத்துட்டீங்க, 4-5 விதமா பேசி நெருக்கடி கொடுத்துட்டீங்க, அப்புறம் என்ன பண்றது, நாங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு, இவ்வளோ அழுத்தம் எங்களுக்கு கொடுக்கணுமா பார்த்தீங்கல்ல அப்படின்னு இந்த ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு வியாபாரத்திலையும் கொடுக்கணும், வேலை செய்யற இடத்துலையும் கொடுத்து கொஞ்சம் எனக்கோசரம் செய்யுங்க அப்படின்னு உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இது எல்லாத்தையும் நிரூபிக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே 2 நல்ல செய்திகள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. கணவனா இருந்தா மனைவி வழியிலையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. பொருளாதாரம் கேட்ட பக்கம் கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் வாங்குறதும் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. உழைப்பில்லாத வருமானம் அப்படிங்கிறது, சார் இந்த பணம்லாம் கொஞ்சம் கொடுத்ததெல்லாம் வந்துடும் இல்லை, கொஞ்சம் வசூல் பண்ணிடணும் அப்படின்னு இந்த வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேர்லாம் இங்கே சார் வயலினிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன வசூலிஸ்ட்? வணக்கம், அந்த கெடுபடியா இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அழுத்தி பிடிச்சி இறுக்கி அப்படி மாட்டில் கறக்கிற மாதிரி எடுத்துட்டா அப்புறம் வசூலிஸ்ட் தானே பேரு. வசூல் ராஜா, வசூல் ராணி, வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு இந்த வசூல் ராஜா MBBS அப்படிலாம் சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய இன்ஃப்ளூயன்ஸை ப்ரெஷர் போட்டுருவீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல முனைப்பு. அஷ்டமி நவமி முடியிறப்பெல்லாம் பெரிய திண்டாட்டம், மூடு ஸ்விங், மனோபதட்டம், என் மனம் மூஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், அது ஆடிக்கிட்டே இருக்கு, யாரோ பேசி விட்டுட்டாங்க, அது ஒரு இடத்துல ரெஸ்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இந்த தூக்கமின்மைங்கிறது பெரிய விஷயமாவே இருந்துட்டு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன் மேம்படாத ஒரு தருணம் அப்படிங்கிறது அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே இருக்கும். மாத பிறப்புக்கு வேற எவ்வளவு வேலை இருக்குன்னா பாருங்களேன். புதன்கிழமை அன்னைக்கு வேலை பின்னி பெடல் எடுத்துருவாங்க. ஆமா சார், ஆமா சார், அந்த கோவில்ல அங்க சார், இந்த கோயில்ல பூஜை சார், இங்க வந்து சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டேன் சார். சாயந்தரம் வந்து ரெகுலர் ரொட்டீனை பார்க்கணும்ல, ரெகுலர் வேலையை பார்க்கணும்ல, அதை அவாய்ட் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு இந்த ரெகுலர் ரொட்டீனையும் அவாய்ட் பண்ண முடியாம ஒரு மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள், உடல் அசந்து அயர்ந்து போக வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் அயன் பண்ண சொக்கெல்லாம் இருக்காது, டல் அடிக்கிற கலர் தான் இருக்கும். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1 அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. புதன்கிழமைக்கு அப்புறமேலே நிறைய சந்தோஷமான விஷயம்லாம் நடக்கும் பாருங்க. ஆமா சார், ஆமா சார், மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, புண்பட்ட மனதை கொஞ்சம் மருந்து போட்டு ஆத்திக்கிட்டேன் அப்படின்னு, நானே சமாதானம் பண்ணி பேசி முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு, நானே சமாதானமாகி தீர்த்துக்கிட்டேன்னு சொல்ல வேண்டிய நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துச்சு.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள். சார் நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு வித்தாலும் யோசிக்காத மிதுனராசி நேர்கள், வாங்கணும்னாலும் அதை பத்தி விலைய பேசிக்காத மிதுனராசி நேர்கள், வித்தாலும் சரி வாங்கினாலும் சரி இன்ஸ்டன்டா செஞ்சு முடிக்கணும் சார். அப்புறம் அந்த பேக்கெல்லாம் கிஃப்ட் பேக்கிங் தான் பண்ணணும், என் பேர் அதுல மேல எழுதணும். இந்த பிறந்தநாள் பரிசு, பிறந்தநாள் விழா, கெட் டுகெதர், கேளிக்கை வாடிக்கை விருந்து, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட நீண்ட நேர கதையாடல்கள், அவங்க கிட்ட நீண்ட நேரம் பேசி ஆனந்தப்பட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அதுவும் இந்த பர்ஃப்யூமை இந்த உள்ளங்கையில் அடிச்சுட்டு ஸ்மெல் பண்றப்பவே அடடா என்ன வாசம் அப்படின்னு பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தரங்கள், வாய்க்கால், வரப்பு, தோட்டம், துறவு, இதுல எல்லாம் ஒரு வலம் வர வேண்டிய ஒரு அமைப்பு. சின்ன தம்பி படத்துல குஷ்பு ஓடி வந்த மாதிரி அடடடா அப்படின்னு வரப்புல ஓடி வந்து சந்தோஷப்படுவது, நீர்நிலைகள்ல குதிச்சு ஆட்டம் போட்டு விளையாட வேண்டிய வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கு. இந்த தண்ணியை நிறைய பார்த்தாலே என்ன சந்தோஷம், இந்த இயற்கை இயற்கை தான் அப்படின்னு வர்ணிக்க வேண்டிய ஒரு நிலை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இளம் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை. அடுத்த தலைமுறையினரை இந்த யூனிஃபார்ம் போட்டு பார்க்கிறதோ, அவர்கள் விளையாடும் பொழுது மனம் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்க்கிறதோ, ஆத்தாடி என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அப்படின்னு குழல் இனிது யாழினிது என்பதம் மக்கள், அந்த குழந்தையினுடைய மழலை எத்தனை சந்தோஷம் தரும்னு அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசுறப்பவோ, அவங்களுக்காக ஒரு நல்ல காரியம் பண்ணி பார்க்கிறப்பவோ, அவங்கள பத்தி ஒரு புகழ் பெருமையா பேசுறதோ, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம முன்னாடி நின்று செய்து கொடுக்கும் பொழுதோ எத்தனை சந்தோஷம் அப்படின்னு கடகராசி நேர்களை கேட்டா தெரியும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டிராவல், ஃபுட்டு, அகாமடேஷன், இதற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எதிர்பார்த்த மாதிரியே எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த வாரத்துல நடக்கும். உடன் பிறந்த பிறப்புகளிடையே சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன வாத விவாதங்கள் இருந்தாலும் பெரிய நம்பிக்கையுடன் நடைபோட வேண்டிய ஒரு அமைப்பு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்புதல்கள் இருந்தாலும் நம்ம கடமை இருக்குல்ல, நம்ம பொறுப்பு இருக்குல்ல, நம்ம வேலை இருக்குல்ல, ஜாலி பாட்டுக்கு ஜாலி இருந்தாலும் வேலை பொறுப்புன்னெலாம் வந்துட்டா, வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வெண்மை உள்ளம் கொண்ட, மனதில் கள்ளங்கபடமற்ற, கோபம் வந்தாலும் சரி, ஆத்திரம் வந்தாலும் சரி, அழுகை வந்தாலும் சரி, அதை உடனே வெளிக்காட்டக்கூடிய கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒயிட் கலர் ஜாப் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லையா சட்டையில வேர்வை கூட பராதுன்னா பாத்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மையின் நிறம், அந்த சந்திரனின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுட்டு விட்டு போவது என்னடி அப்படின்னு வார்த்தையால யாராவது உங்களை காயப்படுத்திடுவாங்க. உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் கேது ஒன்னா இணைந்து இருக்கிறது. உங்களின் மனது வார்த்தைகளால் பேசப்படும், வார்த்தைகளால் வீசப்படும் அப்படிங்கிறது தான். அப்போ கையில அடிச்சுட்டா கூட நமக்கு வலி தாங்கிடும் சார். வார்த்தையில சொல்ல கொட்டிட்டாங்க சார். நெல்லை கொட்டிட்டு அள்ளிடலாம், சொல்ல கொட்டிட்டா அள்ள முடியுமா அப்படின்னு, என்னால தாங்க முடியல அப்படின்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டிய ஒரு தருணம். அறிவு, உணர்ச்சி, இது ரெண்டுலையும் அறிவை பயன்படுத்துங்க சிம்மராசி நேயர்களே, உணர்ச்சி வசப்பற்றாதீங்க. அதே மாதிரி விமர்சனங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். வாழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி இந்த உலகத்துல இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விமர்சனத்துக்கு செவி சாய்க்காமல் இருந்தாலே நிறைய காரியங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ஜெயமாக வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருந்தாலுமே ஒரு விஷயம் நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணும்போதோ, இந்த காம்ப்ளெக்ஸு என்ன சார் காம்ப்ளெக்ஸு, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த தாழ்வு மனப்பான்மையை விட்டுட்டு வெளியில வாங்க. உங்க கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி வெளியில வாங்க. அன்கம்ஃபர்டபுள் ஜோனா இருந்தாலும் இதை நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குங்க. அதுல பெரிய சக்சஸ் வர வேண்டிய அமைப்பு நிச்சயம் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து கை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ரிலீஃப் இந்த வாரத்துல. ஆமா சார், ஆமா சார், அவர் லீவ்ல போறாராம், ஐயோ என்ன வேற டிபார்ட்மெண்ட் மாத்துறாங்களாம், ஐயோ நான் இங்க எதுக்கு போறேன்னா, புது கிளைண்ட் ஒருத்தங்க வராங்களாம், அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, புது ஆபீசர் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்பாடான்னு மனசு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த திகிலு, இந்த திக்குன்னு இருக்கு, இந்த பக்குன்னு இருக்கு, இதெல்லாம் எதுவும் இருக்காது. பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே 4 நல்ல செய்திகள். எத்தனை? 1 2 3 4. சார் என்ன சார் ஹிந்திலாம் போட்டீங்க நடுவுல அப்படின்னு 1 2 3 4 4 நல்ல செய்திகள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்திலையும் சரி, நண்பர்கள்ட்டையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, இந்த 4 செய்திகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ உங்க வெளி வட்டாரத்துல மதிப்பு, மரியாதை, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான தருணம். நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழ் அழகுன்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. சந்திரனுடைய சஞ்சாரம் அடுத்து இருக்க 4 ராசியிலையுமே உங்களுக்கு ரொம்ப தெளிவான ஆதாயத்தை கொடுக்கும். அதனாலதான் 4 நல்ல செய்தி அப்படின்னு கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசியை சந்திரன் இந்த வாரம் தொட போறாருல்ல. அப்போ உங்க ராசியில கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே காரிய தடைகள் விலகும், முட்டுக்கட்டைகள் ஒதுங்குவார்கள். உங்களுக்கு உங்களை வில்லங்கம் பண்ணிட்டு இருந்தவங்க, வில்லங்கம் வீராசாமி எல்லாம் ஓரமா போய் எவ்ரி திங் ஏகாம்பரமா இருந்ததெல்லாம் நத்திங் நாகராஜனா மாதிரி ஸ்மூத்தா போக வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாகாரம் புஜகசயனம். அஷ்டமி நவமி முடிகிற வரைக்கும் கை வாய் இதெல்லாம் வச்சுட்டு கம்முன்னு இருங்க. எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் பேசிடாதீங்க. எந்த விஷயத்தையும் யாருக்கிட்டையும் தப்பி தவறி கூட உளறிடாதீங்க. நல்லவங்க நினைச்சு மட்டும் சொல்லிடாதீங்க. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை அப்படிங்கிறது இருக்கணும். சீக்கிரட்டை டபார் டபார்னு போட்டுலாம் உடச்சிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. துலாம் ராசி நேயர்களே, இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கும் திறன் உண்டுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. வீரம், தைரியம், முன்களம், பராக்கிரமம் பெரிய அளவுக்கு இருந்தாலும் அங்கங்க சில தயை, கொடை, தான தர்மங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உண்டு. விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் தரும். மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, உங்களுடைய கோபத்தையோ ஆத்திரத்தையோ அழுகையோ சிரிப்பையோ வெளியில காட்டிடக்கூடாது. சிரிச்சாலும் மனசுக்குள்ள சிரிச்சுக்கோங்க, கோபப்பட்டாலும் மனசுக்குள்ளேயே கோபப்பட்டுக்கோங்க, திட்டினாலும் மனசுக்குள்ளேயே திட்டிக்கங்க, இல்லை ரூம்குள்ள கதவை சாத்திக்கிட்டாவது யாருக்கு கேட்காம திட்டுங்க, அது சந்தோஷம் தரும். மகாவிஷ்ணு சாந்தமா இருப்பாராம், நீங்களும் அதை போலவே சாந்தமா இருங்க. புஜக சயனம், தலைக்கு கையை வச்சுக்கோங்க. பேசுறவன் பேசட்டும், கேட்கறத கேட்டுப்போம் அப்படின்னு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம், சாண்டல் சாண்டல். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும். மாத பிறப்பு பிறந்து வியாழக்கிழமை அன்னைக்கு இரண்டு சந்தோஷமான செய்திகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி மிகுந்த நம்பிக்கை வருவதற்கான ஒரு வாரம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா இந்த வியாழக்கிழமை வரைக்கும் சந்தி சிரிச்சிடும் பாருங்க. ஐயோ அந்த சல்லடை ஆகி போச்சு சார், கார்த்திக் சார், அலைய முடியல, தூங்க முடியல, நிக்க முடியல, நடக்க முடியல, இந்த ஏப்பம் விட்டா வேற கேவ் கேவ்னு வாமிட்டாவே வந்துட்டு இருக்கு, இது என்னது அப்படின்னு. இந்த மசாலா சாதத்தை, கொழுப்பு சாதத்தை பார்த்தா கவித்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை வரைக்கும் உணவு விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. தடால் புடால்னு கிடைச்சிருச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் ஸ்ரீரங்கத்துல இருந்து கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டு நான் சொன்னாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உணவுல சமச்சீரான அளவு அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் மெயின்டைன் பண்ணணும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வானின் நிலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தான தந்தன தந்தானா தன தான தந்தன தந்தானா, என்ன சார் ஒன்றும் புரியல. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இந்த கும்மி பாட்டு அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடு. சார் திருவிழா சார், அம்மன் கோயில் திருவிழா சார், எல்லாம் தாளம் போடுறாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. முளைப்பாரி ஒண்ணுமா நடனமா, அம்மன் கோவில்ல கூழ், தயிர் சாதம், இது போன்ற பொருட்கள், அன்னதானம்னாலே எவ்வளவு ஒரு சந்தோஷம் அப்படின்னு அன்னதானத்திற்கு ஆசைப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய சந்தோஷம்ங்கிறது இந்த வாரத்துல காத்திருக்கும்.
சாப்பாடோ தெய்வத்தினுடைய பிரசாதமோ அன்னதான பிரியமா எடுத்துக்கொள்ளக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அந்த அன்னம்ங்கிறது வீடு தேடி வருவதற்கான தருணம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டு அருகாமையில இருக்க எல்லா தெய்வங்கள், தெருவுல இருக்கிற அந்த வீதியில இருக்க மாரியம்மன் ஆலயங்கள், இல்ல அம்பாள் தெய்வங்களினுடைய தரிசனம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிலை. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். 1000 தாமரை மொட்டுக்கள்னா பாருங்களேன், அப்போ எத்தனை சந்தோஷம். ஆமா ஆமா கார்த்திக் சார், ஒரே மியூசிக் தான், ஒரே சவுண்டு தான், பேண்டு பார்ட்டி தான், வாத்தியம் தான், கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பாத்துக்கங்களேன் நம்ம பாரம்பரிய இசை அப்படிங்கிறது. நான் சவுண்டு வருது அப்படின்னு சவுண்டு பார்ட்டின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உண்மையிலேயே சவுண்டு பார்ட்டியா தான் இருக்கும், சந்தோஷமா தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் தூர தேச டிராவல் சார், தூரமா போயிட்டு வரணுமா, ஆனா பாத்தீங்கன்னா ஏதோ சின்ன வருமானம் தான் சொல்றாங்க, அலைய முடியல, அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் பொறுமை நிதானம்ங்கிறத மகர ராசி நேயர்கள் காத்திருக்கணும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுலெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நின்னாலுமே ஓரளவுக்கு தடுமாற்றத்திற்குரிய ஒரு வாரமாகத்தான் இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி சார் எதை எங்க கொடுக்கறதுன்னு தெரியல, எதை எங்க வாங்குறதுன்னு தெரியல, எல்லாம் கையை மீறி போகுது. வரவுக்கேற்ற செலவா, செலவுக்கேற்ற வரவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தூரமா போய் ஒரு 10 ரூபா சம்பாரிச்சிட்டு வந்து ரொப்பிடுறேன், கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறேன். இந்த ஓடி டிடி இன்னும் என்னென்ன டீலாம் இருக்கோ, டிஏ டிஏ என்ன டீ எல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே பார்த்துட்டேன் சார், கம்பெனியில வருமானம் பத்தலை அப்படின்னு, வரவு பத்தலை அப்படின்னு இறுக்கி பிடித்து போக வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதே மாதிரி மனதுல இருந்த சந்தேகங்கள், குழப்பங்கள், சஞ்சலங்கள் எல்லாம் தீந்துருச்சு, புலம்பல் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் பணவரவு அதிகரித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அதிகரிக்க வேண்டிய வாய்ப்பை எதிர்பார்த்து மகர ராசி நேயர்கள் காத்திருக்க வேண்டிய நிலை நிச்சயம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு டம்ளர் காஃபி கிடைக்குமா? இல்லை எனக்கு இல்லைங்க, நீங்க கேட்பீங்க அப்படின்னு அவ்வளோ டென்ஷன், தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி, கொஞ்சம் டென்ஷனா இருக்கு சார் அப்படின்னு, இந்த டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் அப்படின்லாம் பணி சுமை, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய அளவுக்கு பாதிப்பை தரும். ஆனா பாருங்க, எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். இதெல்லாம் உங்க ஸ்கில்லுக்கு தெய்வம் கொடுக்கக்கூடிய சோதனை அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள் உங்களை எடுத்து உரசி பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ தரம் குறைஞ்சிடாதீங்க. கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸு, பொய் சொல்லிடலாம், ஏமாத்திடலாம், ஓபி அடிச்சிடலாம், காப்பி அடிச்சிடலாம். காப்பி சாப்பிட்றது நல்லது, ஆனால் காப்பி அடிச்சிடாதீங்க. ஃபோட்டோ காப்பி, பேப்பர் காப்பி, ரசீதை காப்பி எடுக்கிறது, சார் ஜெராக்ஸ் கடை தேடி அலையிறது, இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கும் அரசு நிறுவனங்கள், அரசாங்க அடையாள அட்டைகள், கோப்புகள், ரசீதுகள், ஆவணங்கள் இதெல்லாம் தூக்கிட்டு கொஞ்சம் அலைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். டென்ஷனோ ஆங்ஸைட்டியோ கண்டிப்பாக குறைஞ்சிடாது. இதற்கான தீர்வு என்னன்னு தேடி அலையக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு தேடல் தொடரும். தேடி தேடி தேய்ந்தேனே மீண்டும் கண்முன்னே பார்ப்பேனா அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்கும். இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கும். சார் விடிய காத்தால எந்திரிச்சிட்டேன் சார், 3 மணிக்கு தூக்கம் வரல, 4 மணிக்கு தூக்கம் வரல, என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு ஃபோனை எடுத்து ஏதாவது பண்ணலாமா, ஏதாவது செய்யலாமா, ஏதாவது பேசி பார்க்கலாமா, நம்ம சைட்ல இருந்து ஏதாவது ஒரு எஃபர்ட் போடலாமா அப்படின்னு, எஃபர்ட்டை போடலாமா அப்படின்னு கேட்டு பார்க்க வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். மனதுல மகிழ்ச்சி, சந்தோஷம் பெரிய அளவுக்கு இருந்தாலும் பொறுப்பு அப்படிங்கிறது உங்களை சார்ந்தது. ஏதாவது ஒரு சின்ன தப்புனா கூட உங்களை தான் எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க, உங்களையே தான் கேள்வி கேட்பாங்க. சார் இந்த பதவி ஒரு முள் கிரீடம், இந்த பொறுப்பு ஒரு முள் கிரீடம், இதை நான் சுமக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த குடும்பத்தோட பாரத்தை நான் சுமந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதாவது இலை மேல் தண்ணீர் போல், எப்படி பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் எல்லாம் பாசம் பந்தம்லாம் இருக்கு சார். ஆனா பிள்ளைகள்கிட்ட சின்ன கண்டிப்புங்கிறது நமக்காக தேவை. நடிக்க தெரியணும் மீனராசி நேயர்களே. நடிக்க தெரியல அப்படின்னா இந்த வாரம் நீங்க மாட்டிப்பீங்க. கொஞ்சம் நடிக்கிறதுக்கு கத்துக்கணும். அதே மாதிரி உலக இன்பங்களின் மீது ஆசைகள் இருந்தாலும், விருப்பங்கள் இருந்தாலும், சொந்தங்களின் மீது ஆசைகள் இருந்தாலும் கொஞ்சம் இல்லாத மாதிரியே ஒரு தருணத்துல வந்து நிற்கணும். அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்போ ஒரு சாமியார் மாதிரி இருந்துட்டீங்கன்னா நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். சன்னியாசியோட யோகம்னா பாத்துக்கோங்க. சன்னியாசியா போறதுக்கும் யோகம் வேணுமா ஜோசியத்துல? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த சன்னியாசி நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.